Genesis 1 is a dream of God for his children. தேவன் தன் பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணது. நீங்க எங்கேயோ படிக்கிற மாதிரி பைபிளை படிக்காதீங்க, இப்படி படிங்க. ஒரு அப்பா அவருடைய பிள்ளைகளுக்காக ஏற்படுத்தின உலகம் தான் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம். பாருங்க, கனவு கனவு அப்படின்றது வந்து நான் யோசிச்சு பார்க்குறேன். பெஸ்ட் ஸ்கூலை பார்க்கும்போது இவனுக்கே இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது. ஆனால் இவன் சொல்லுவான், நாளைக்கு என் பிள்ளை இந்த ஸ்கூலில் தான் சேர்த்தணுமா, உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. அப்போ ஒரு நல்ல இடத்த பார்க்கும்போது உன் கனவுல நினைக்கிற, எனக்கு கல்யாணம் ஆகி நாளைக்கு ஒரு பிள்ளை பிறக்கும்போது இந்த ஸ்கூல்ல, அப்போ உன் பிள்ளைய பற்றி நீ கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், கனவு காணலாம்னா உலகத்துக்கு முன்னாடியே உன்னை பற்றி கர்த்தர் கனவு காணுறாருன்ற. He dreams, he dreams. நம்மளாம் ஏன் கனவு காண்றோம் தெரியுமா? அவருக்கு பிறந்துட்டோம், அதனால தான் நம்ம கனவு காண்றோம். அவரை போல சிருஷ்டிக்கப்பட்டுட்டோம், அதனால தான் நம்ம கனவு கண்டுக்கிட்டே இருக்கிறோம். நான் சொல்றேன், ஒண்ணுமே இல்லைனாலும் கனவு காணுங்க, தாராளமா நீங்க கனவு காணலாம். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். நிறைய நேரத்துல நம்ம கனவு காண்றதுக்கு ரீசன் தேடுறோம். எதை வச்சு பிரதர் கனவு காண்றது? ஒண்ணுமே இல்லாதப்ப அவர் அப்படி கனவு காணுவார்னா நீங்களும் ஒண்ணுமே இல்லாதப்ப கனவு காணுங்க. அந்த விருப்பத்தை தான் தேவன் நிஜமாக்குவார். பிஃபோர் the foundation, உலகம் இல்ல, வானம் இல்ல, பூமி இல்ல, சூரியன் சந்திரன் எதுவுமே கிடையாது. ஆனா ஆண்டவர் எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறார்னா, சுவிகார புத்திரரை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார், பிள்ளைகளை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப பிள்ளைகள் அப்படின்னு வந்துருச்சுன்னு வைங்களேன். இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் என்ன பண்றோம், ஒரு பேபி வரப்போகுதுன்னா அந்த பேபிக்கு நிறைய நம்ம செய்வோம். பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வாங்குறதுல இருந்து தொட்டில் எங்க கட்டுறது, குழந்தை எந்த ரூம்ல நம்ம படுக்க வைக்கிறது, குழந்தைக்கு என்னென்ன தேவைன்னு நம்ம மைண்டெல்லாம் என்ன யோசிக்கணும், ஒரு ரூமு, ஒரு பெட்டு, ஒரு காட்டு, ஒரு ட்ரெஸ் இப்படி யோசிக்கும். ஆனா இவரு தேவன் குமாரர் குமாரத்திகளை நினைச்சோன்னா அவர் என்ன தெரியுமா யோசிக்கிறாரு? வானம், பூமி, சூரியன், சந்திரன் யோசிக்கிறார் அவர். That is his dream. அவருடைய கனவு எங்க இருக்குது பாருங்க. என் பிள்ளைங்க வரப்போறாங்க, என் பிள்ளைகளுக்கு நான் ரெடி பண்ணணும். என்ன ரெடி பண்ண போறீங்க? அதுதான் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம். தேவன் தன் பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணது. Genesis 1 is a dream of God for his children. நீங்க எங்கேயோ படிக்கிற மாதிரி பைபிளை படிக்காதீங்க, இப்படி படிங்க. ஒரு அப்பா அவருடைய பிள்ளைகளுக்காக ஏற்படுத்தின உலகம் தான் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம். Genesis 1, it talks about me. அது என்னை குறித்து பேசுகிறது. பர்சனலைஸ் பண்ணி பைபிள் படிங்க. வேதத்தை படிக்கும்போது சொந்தம் கொண்டாடி படியுங்கள், உரிமை கொண்டாடி படியுங்கள். இந்த வேதம் உங்களை பற்றி தான் பேசுகிறது. இந்த வேதம் உங்களை பற்றி தான் பேசுது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல ஆதியில தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார்னு யாருக்கோ படைச்சது மாதிரி படிக்காதீங்க, உங்களுக்காக தான் படைத்திருக்கிறார். In the beginning God created heaven and earth.
God created heaven and earth. First வசனத்தை வாசிங்க.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் என்ன பண்ணினாராம்?
சிருஷ்டித்தார்.
வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்டது. இடையில இடையில சில விஷயங்களை நான் பிரேக் பண்றேன். உங்க மைண்ட்ல இருக்கிற தவறான எண்ணங்கள் எல்லாம் உடையட்டும். தேவன் வானத்துல தான் இருப்பார்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்றேன், வானம் வர்றதுக்கு முன்னாடியே தேவன் இருந்தார். ஆமென். தேவன் வானத்துல தான் இருப்பார், தேவன் பரலோகத்துல தான் இருப்பார். இல்லை, பரலோகமே இல்லை, ஆனா தேவன் இருந்தார் ஆதியில. He created heavens, he created earth. வானமே தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது தான், பூமி தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது தான். வானம் இல்லாத போதும் பூமி இல்லாத போதும் தேவன் இருந்தார். அப்ப தேவன் இருக்கிறதுக்கு வானம்ன்ற ஒரு இடம் தேவை இல்லை. தேவன் இருப்பதற்கு பூமி என்கிற ஒரு இடம் தேவை இல்லை. அப்ப நான் கேட்கிறேன், வானமும் பூமி யாருக்காக? எனக்காக. சொல்லுங்க, வானமே எனக்கு தான், பூமியே எனக்கு தான். அப்பா படைச்சதை எனக்காக தான் படைச்சு வச்சிருக்கிறாரு. வானத்தையும் பூமியும், God created heaven and earth just because he thought of you. என்னை நினைத்ததினாலே எனக்காக வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்திருக்கிறார். பிரம்மாண்டமா இருக்கு. இந்த பூமியை சுத்தி பார்த்து முடிக்க முடியுமா ஒரு மனுஷன் வாழ்நாள்ல அப்படின்னா கஷ்டம். அவ்வளவு பெரிய வாஸ்ட் ஏரியா, இவ்வளோ பெரிய பூமி. இந்த பூமியில பல நிலைகளில் இருக்கிறது. ஜீவ ஜந்துக்கள்னா அது தனி, பிளான்ட் கிங்டம்னா ஒன்று, அனிமல் கிங்டம்னா ஒன்று, இந்த மாதிரி ஆகாயத்து பறவைகள், பல கிங்டம்ஸ் நிறைஞ்சிருக்கிற இந்த பூமியை தேவன் யாருக்காக படைச்சிருக்கிறார்னா, தான் பெற்றெடுக்க போகிற, சிருஷ்டிக்க போகிற, குடும்பத்தில் வாழப்போகிற சுவிகார புத்திரராகிற குமாரர் குமாரத்திகளுக்காகவே தேவன் உலகத்தை படைத்தார். ஆமென்.